வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். இன்றைய காணொலியில் வவுனியா கனகராயன்குளத்தில் 1/2 ஏக்கர் காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அதாவது 8 பரப்பு காணி விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இப்போ பார்வையிடுற இந்த காணி தான் இன்றைக்கு விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. இந்த காணிக்குள்ளே ஒன்றுமே இல்லை, வெறும் காணியாகத்தான் இது காணப்படுகிறது. நிறைய பேர் நீங்கள் ஏனையின் வீதிக்கு அருகாமையில் 1/2 ஏக்கர் காணியாக இருந்தாலும் பரவாயில்லை, 1/4 ஏக்கர் காணியாக இருந்தாலும் பரவாயில்லை, ஏனையின் வீதிக்கு அருகாமையில் காணி வேணும் என்று கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட உங்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் இது ஒரு 1/2 ஏக்கர் காணியாக காணப்படுறதுனால உங்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக இருக்கும். இந்த காணியினுடைய மண்வளமும் பார்த்தோம் என்று சொன்னால் சிறு கன்றுகள் கூட பயிரிடக்கூடிய அற்புதமான ஒரு சிவப்பு மண்வளத்தை கொண்ட ஒரு காணி. இந்த காணியினுடைய ஒரு திசை ஏனையின் வீதியாகவும் மற்ற 3 திசைகளிலுமே அற்புதமான அயலை கொண்ட காணியாக காணப்படுகிறது. நான் இந்த காணொளியில் காண்பிக்கும் பொழுது உங்களுக்கு வீடு மரங்கள் எல்லாம் நிற்பதை காணக்கூடியதாக இருக்கும். இந்த காணி உங்களுக்கு ஒரு கடை கட்டுவதாக இருந்தாலும் சரி, அழகிய ஒரு வீடு கட்டுவதற்கும் உகந்த ஒரு காணியாகத்தான் காணப்படுகிறது. இந்த காணியினுடைய விலை பார்த்தீங்கள் என்று சொன்னால் 55 லட்சம் ரூபாய். மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். வெறும் காணியாக இருந்தால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட கனவு இல்லத்தை அமைச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு அமைந்திருக்கிற ஒரு காணிதான். இந்த காணியினுடைய பின்னுக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், நான் கிட்ட கொண்டே காண்பிக்கிறேன். தோடை பயிரிடப்பட்டிருக்கிறது. தோடை நல்ல நிறைய காய்ச்சபடி இருக்குது. மற்ற சைட் தென்னை நிற்கிது, ஒரு வீடும் இருக்குது. இதில் நீங்கள் பார்வையிடும் பொழுது உங்களுக்கு தெரியும், மஞ்சள் மஞ்சளாக முழுக்க இந்த மரத்தை மூடி காய் காய்ச்சிருக்குது. அற்புதமான தோட்டத்துக்கும் உரிய ஒரு அற்புதமான காணி. இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய வீடுகள், தோட்டம், துறவு, வயல் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமாயிருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும், விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரவும் VanniProperties என்ற என்னுடைய யூடியூப் தளமானது தயாராக இருக்கிறது.
நீங்கள் பார்வையிட்ட இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்கிற காணி. இத்துடன் வந்து எங்களுடைய காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய இந்த VanniProperties என்ற யூடியூப் தளத்தினை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.